கரெக்டாக மூணு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் அந்த சைட்லேருந்து நம்ம ஊற்று தண்ணி வந்துட்டு இருக்கு. இங்கே பாருங்க, இதில் எப்பயுமே தண்ணி வந்துகிட்டே இருக்கும். பார்த்தீங்களா, உங்களுக்கு தெரியுதா? இந்த தண்ணி மலையில் ஊற்று ஊற ஊற தண்ணி வந்துகிட்டே இருக்கும். இந்த டேங்கு ஃபுல்லாக இருக்குது. நம்ம இதுலேருந்து அந்த சைடு விவசாயம் பண்ணோன்னா அவ்வளோத்தையும் தண்ணி விட்டுக்கலாம். மலையில் என்னெல்லாம் போடலான்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியா இருந்துன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ட்ரை பண்ணுவோம் நீங்கள் சொல்லக்கூடிய இதெல்லாம். இப்போ நான் ட்ராகன் ஃப்ரூட் போடலான்னு பார்க்கேன். நிறைய அமௌண்ட் ஆகும். ஆனால் அவ்வளோ ரிஸ்க் எடுத்து பண்ணேன்னா மலை பார்த்தீங்களா தண்ணி இருக்காது, ரொம்ப வெயிலாக இருக்கும். அந்த சைடு பாருங்கள் எவ்வளோ பெரிய பாறை எல்லாம் இருக்குன்னு. எப்படி கிளிக்கா ஜூம் பண்ணி காட்டு. ஜூம் அங்கடா
முன்னாடி மாறி இருந்து இப்போ மாறிட்டு.
பார்த்தீங்களா? இங்கே பாருங்க தண்ணி பாயுது பாருங்க, தண்ணி பாஞ்சிட்டே இருக்கு. மலையிலேருந்து வந்து ஃபுல்லாகி பாஞ்சிட்டே இருக்கு. ரொம்ப பியூர் வாட்டர் ஆகும். யாரும் காலடி தண்ணி கூட ஒரு சின்ன தூசி கூட படாது இதில். மக்கா, இந்த ஊற்று தண்ணி எங்கேருந்து வருதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் காட்டேன். நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. இங்கே பாருங்க, தெரியுதா? மோட்டர் போட்ட மாதிரி தண்ணி வருது பாருங்க. இந்த தண்ணி எங்கேருந்து வருதுன்னு உங்கள்கிட்ட சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க. அந்த தண்ணி நம்ம ஃபாலோ பண்ணி போவோம். வாங்க, எந்த இடத்துல இருக்குன்னு சொல்லிட்டு இந்த பைப்பை ஃபாலோ பண்ணி வாங்க. இங்கே பாருங்க, ஒரு ஸ்பீடாக நட, அப்போதான் வீடியோ கரெக்டாக இருக்கு. வாங்க வாங்க, எல்லாம் போகணும், வாங்க ஸ்பீடாக ஓடி போவோம். உங்களை காட்டணும்னா நான் ஸ்பீடாக காட்டணும். வாங்க, ஒரு கிலோமீட்டர் வாசி போட்டு தண்ணி வருது பாருங்க. நம்ம விவசாயம் பண்றோம், இந்த தண்ணி தான் பண்றோம். இதெல்லாம் கிராம்பு செடி, கிராம்பு பிரியாணிக்கு போடக்கூடிய கிராம்பு மரம் பாருங்க. வாசம் எங்க வந்துட்டு இருக்கு. நேத்துக்கு இதுல வாசம் உடந்துட்டு. என்ன செருப்பெல்லாம் வந்து திறக்குது, என்ன முடியல. வாங்க வாங்க, இவ்வளோ நாளும் காட்ட முடியல, ஏன்னா கேமராமேன் இல்லை. வாங்க கேமராமேன், டயர்டாகாதீங்க. என்னாச்சு, டயர்ட் ஆயிட்டியா?
ஓட்டு ஓட்டு.
இங்க வாங்க, இங்க பாருங்க. நேற்றுக்கு ஒரு மான் பார்த்தேங்க, பாருங்க பச்சையா இருக்கு. அந்த மான் போட்ட புழுக்க தான். சத்தியமா சொல்றேன், இங்க எப்படி யாரும் மாடு ஆடு கொண்டு வர மாட்டாங்க. கன்னியாகுமரியில் இப்போ புலி வந்து இல்லை, அந்த இடம் தான். பாருங்க பச்சையா இருக்கு, தெரியுதா? மான் புழுக்க இப்படி பொடிஞ்சு போகுது பார்த்தீங்களா, எவ்வளோ பெரிய புழுக்கையா இருக்கு. வாங்க போவோம், நம்ம ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம். நம்ம எப்பவுமே காட்டுக்குள்ள போகும்போது சவுண்டு போட்டு தான் போகணும். அப்பதான் மிருகங்கள் இருந்துன்னா மாறி போயிடும். வாங்க பிரதர், ரொம்ப கொடூரமா தான் இருக்கும். நம்ம என்ன போகணும், வாங்க, விட போறது இல்லை. இந்த வெயில் டைம்ல இந்த வெயில் டைம்ல இங்க ஒரு பாறையில இருந்து தண்ணி வந்துட்டு இருக்கு. இங்க ஒரு உள்ள ஊர் மக்கள் இங்க தண்ணி எடுத்துட்டே இருக்காங்க. இது வேற ஊத்து பாருங்க, இது வேற ஊத்து. வாங்க, நமக்கு டாப்ல போட்டிருக்கேன். வாங்க வாங்க, இதெல்லாம் கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிக்கணும் இந்த ஊத்து. இது வேற ஆள் போட்டிருக்காங்க. இங்க பாருங்க, இந்த மலையில தண்ணி வந்துட்டே இருக்கு, இவங்க எடுத்துட்டே இருப்பாங்க. இது வேற ஆள் போட்டிருக்காங்க. நம்ம ஊத்துக்கு போவோம் வாங்க. கமா, நம்ம வாசனா போகுது. நம்ம தான் டாப்ல இருந்து தண்ணி அடிக்கும். நம்ம வாங்க காய்ஸ், அங்க பாருங்க, நம்ம வந்த இடம் எவ்வளோ ஹைட்ல இருக்குன்னு. இந்த பாறையெல்லாம் பாருங்க. இந்த பாறை தான் இந்த சைட்ல இருந்து மறைஞ்சு கீழே வந்துருக்கு. இதுக்குள்ள ஒரு மூன்றரை வயசு பிள்ளை இருக்கு, இறந்துருக்கு. வாங்க, இது நம்ம தண்ணி எடுக்கக்கூடிய போற இடம். இங்க பாத்தீங்கன்னா இதுல குண்டு தோண்டின இடம் தண்ணி ஊறும் பாருங்க. இந்த மணல் எல்லாம் பாத்தீங்களா, தெரியுதா? இது வரும்போது உங்களுக்கு தண்ணி ஊறி இருக்கும். பாப்போம் வாங்க. இது ஃபுல்லா கிடக்கும். நம்ம இடம் என்ன மேல போகணும் வாங்க. கிளியரா வீடு இல்லை தம்பி. நம்ம இங்க தான் கனெக்ட் பண்ணிருக்கோம். இது வழியா வாசு விட்டு உள்ள இருக்கு நம்ம ஊத்து, ஸ்பெஷல் ஊத்து. அப்பா இதுதான் நம்ம இடம். நீங்க வீடியோல பாத்துருப்பீங்க இந்த இடத்துல தோன்றது. அப்பா இங்க பாருங்க தண்ணி வருது, தெரியுதா உங்களுக்கு? ஜூம் பண்ணி காட்டலாம் தம்பி. கலங்குது பாருங்க தண்ணி தோண்டதும். ஃப்ரிட்ஜ் வாட்டர் மாதிரி இருக்கும் இந்த இடம். ஆ இதுல இருந்து தான் நம்ம வலைக்கு தண்ணி போகுது. பாத்தீங்களா? இங்க தோண்டும் போது கிட்ட வா தம்பி. பாத்தீங்களா எங்க இருந்து தண்ணி வருதுன்னு தெரியுதா உங்களுக்கு? பாருங்க தண்ணி வந்துட்டே இருக்கு பாருங்க, எவ்வளவு ஸ்பீடா வருதுன்னு பாருங்க. இந்த தண்ணி தான் நம்ம வலைக்கு போகுது. இங்க ஃபில் ஆகி வாச வழியா கீழே இறங்கிட்டு இருக்கு மக்கா. பாத்துடுங்க சரியா? இதுல இருந்தா நம்ம விவசாயம் பண்ண போறோம். நம்ம மலையில என்ன விவசாயம் பண்ணலாம்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இதுல கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு வந்து ஸ்பீடாக வரும் தண்ணி. நம்ம அவ்வளோ ஸ்பீடு வேண்டாம், இப்போ தற்காலம் இவ்வளோ ஸ்பீடு போதும். ஓகே போவோம் வாங்க. அப்பா.